என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவரே, என் எளிமையில் கை தூக்க வந்தவரே, என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவரே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி இருபத்தி மூன்று இறைவார்த்தை மூன்று. எங்களுக்கு இரங்கும் ஆண்டவரே, எங்களுக்கு இரங்கும், அளவுக்கு மேலேயே நாங்கள் இகழ்ச்சி அடைந்து விட்டோம். பிரியமானவர்களே, இதோ இந்த வார்த்தை நமக்கு எதை வலியுறுத்தி கூறுகின்றது? எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் அதிகப்படியான துன்பத்தை அனுபவித்து விட்டோம். நிறைய இடங்களில் அவமானங்கள், இவை அனைத்துமே பார்த்து விட்டோம். இனி எங்களால் பொறுத்து கொள்ள முடியாது. நீர் எங்கள் பட்சமாய் இறங்கி காரியத்தை செயல்படுத்துவீராக. நீர் எங்கள் வாழ்வில் இறங்கி மாறுதல்களை ஏற்படுத்துவீராக. எங்கள் அவமானங்கள் எல்லாம் சந்தோஷமாய் மாறட்டும் என்று இந்த வசனம் கூறுகின்றது. அவ்வாறே இந்த நாளில் ஆண்டவர் நமக்கும் செயலாற்றப் போகின்றார். அளவுக்கு மேலேயே நாம் இன்றைக்கு கலக்கத்தோடு, பயத்தோடு, மனக்கவலையோடு இருக்கின்றோம். ஆகையால் ஆண்டவரின் கரம் நம்மோடு கூட இருக்கும். அவரின் இரக்கம் இன்றைக்கு நம் மீது திரும்புகின்றது. இறைவன் நமக்காக செயலாற்றுவார். ஆமேன். God bless you.
வாக்கு தத்தம் செய்தீர், நீர் சொன்னதை நிறைவேற்றினீர். வாக்கு தத்தம் செய்தீர், நீர் சொன்னதை நிறைவேற்றினீர்.